இப்படி வச்சு நாசம் பண்ணிட்டானுங்களே, நான் என் வயிறு எரியுது. அதெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டானுங்க. இது நம்பிதானே என் வாழ்க்கையே ஓடுச்சு.
இல்ல இல்ல, இப்போ உங்க கடையை இடிச்சாங்க இல்லையா?
எனக்கு ஆமா
உங்க கடையை இடிச்சாங்கல்லம்மா, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அறிவிப்பு தெரிவிச்சாங்களா?
இல்லைங்க சார், எனக்கு 12 மணிக்கு தான் தெரிவிச்சாங்க.
ஓ,
எல்லா கடைக்கும், அதாவது ஒரு குறிப்பிட்ட கடைக்கு மட்டும் தெரிவிக்கல போலீஸ்.
சரி
அவங்க எங்கெல்லாம் 200 ரூபாய் மாமூல் வாங்குறாங்களோ அவங்களுக்குலாம் வாட்ஸ்அப்ல அலர்ட் அனுப்பிச்சிட்டாங்க, லிஸ்டே அனுப்பிச்சிட்டாங்க வாட்ஸ்அப்ல. அவங்களுக்கு வாயில கூட சொல்லல, டேரக்டா அவங்களுக்கு அவங்க போனுக்கு லிஸ்டே அனுப்பிச்சிட்டாங்க.
சரி சரி.
இத்தனை மணிக்கு இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இடிக்க போறோம், நீங்களாம் அலர்ட் ஆயிடுங்க, உங்க பொருளை எடுத்து வச்சுருக்கான்ட்டு. ஒரு குறிப்பிட்ட கடைக்கு மட்டும் சொல்லாம விட்டுட்டாங்க.
இல்ல உங்களுக்கெல்லாம் வந்து இடிக்கிற அன்னைக்கு 12 மணிக்கு தான் சொன்னாங்களா?
ஆமா சார், 12 மணிக்கு தான் எனக்கு தெரியுமே. நான் 10 மணிக்கு போய் கடை திறந்தேன். அப்புறமா ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு ரெண்டு பசங்க வந்தாங்க. அக்கா இந்த மாதிரி எடுக்க போறாங்க அக்கா, எடுத்துருக்க அக்கா கூட சொல்ல, எடுக்க போறாங்க எடுத்துரு அப்படின்ட்டாங்க. சரிப்பா நீ சொன்ன உடனே நான் படைப்புல இருந்து அக்கா பையன் தான் வரணும், எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க. அதனால நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்ப்பா, ஒரு 2 மணி நேரம் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டேன். அவ்வளோதான். அதுல வந்து டக்குன்னு 2 மணிக்கெல்லாம் எடுத்து சொல்லிட்டாங்க.
இல்ல உங்களோட தள்ளு வண்டியா இல்ல பொட்டி கடை மாதிரியா?
பெட்டி கடை பாக்ஸு ஃபர்ஸ்ட் தள்ளுவண்டி தான் போட்டு.
பாக்ஸ். அதை நீங்க எடுத்து வைக்கணும்னா உங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆகுமா எடுத்து வைக்கணும்னு சொல்லியிருந்தா நீங்க எடுத்து வச்சிருப்பீங்களா?
அதை தான் சார் சொல்றேன். பெரிய பாக்ஸ் வந்துட்டு தூக்க முடியாது.
ஓகே.
இப்பதான் அது 2 வருஷமா போடுது.
ம்
ஃபர்ஸ்ட் 15 வருஷமா அங்கதான் போட்டிருக்கேன் நான். தாலுகா ஆஃபீஸ் அந்த தள்ளு வண்டியில போட்டிருந்தேன்.
ம்
இப்பதான் டிஃபன் கடை, மத்தியானம் சாப்பாடு ஒயிட் ரைஸ் போடுறதால பாத்திரம் அப்பப்போ எத்தனை போய் எத்தனை வர முடியாது அதுன்ட்டு அங்கனே பாக்ஸை போட்டு வச்சுட்டேன்.
ம். இல்ல நீங்க அந்த இடத்துல கடை போட்டது பெர்மிஷன் வாங்கி போட்டிருந்தீங்களா?
பர்மிஷன் வாங்கி தான் சார் போட்டிருந்தோம். கலெக்டர் முறையா லெட்டர் கொடுத்தோம், பிடபிள்யூ ஆஃபீஸுக்கும் முறையா லெட்டர் கொடுத்தோம்.
ஓகே.
லெட்டர் கொடுத்து அவங்க வந்துட்டு உள்ள கொடுத்தாதான் எங்களுக்கு பர்மிஷனு, ஹைவேஸ் ப்ராப்ளம், அதுதான் டெம்பரவரியா வச்சுக்கோங்க
ம்.
அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்களே வச்சு. மற்றபடி அவங்க ஆனால் லெட்டர் கொடுத்துருக்காங்க, மாநகராட்சி லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு டோக்கன் 3000 ரூபாய் 6000 ரூபாய் கட்டி 2 முறை எடுத்திருக்கோம்.
ஓகே. இல்ல இப்போ உங்களை மிரட்டுறதா சொல்றீங்க இல்லையா? இது எதுக்காக மிரட்டுறாங்க உங்களை?
நான் அந்த இடம் இருக்குல்ல சார், அவங்க எப்பயுமே என்னை காலி பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணி எடுத்துட்டாங்க. நான் மறுபடியும் டிவியில கொடுக்க கொடுக்க ப்ரெஷர் அதிகமாகுது இல்லை ஆளுங்கட்சிக்கு இருக்கிறவங்களாம் ப்ரெஷர் அதிகமானதால நீ இதே மாதிரி பண்ணிட்டே இருந்தனாக்கா நீ சுத்தமாக கடை போட முடியாது அப்படின்னு பிளாக்மெயில் தான்.
ம் ம்.
அது ஒன்றும் கொடுக்க கொடுக்க, ஆமா கொடுக்க கொடுக்க இன்னும் அதிகமாக பரவிட்டு வருது இல்ல.
ஓ, டிவியில பேட்டி கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்களா உங்களை? ஆமா.
அங்கே பெரும்பாலும் புரோக்கர்ஸ் ஆளுங்கட்சி தான் நிறைய. ஏன்னா கவர்மெண்ட் ஆபீஸ்ன்றதால ஆளுங்கட்சி தான் புரோக்கர்ஸ் நிறைய பேர் வருவாங்க.
ம்
பேப்பர்லாம் கொடுப்பாங்க, நான் வாங்க மாட்டேன் பேப்பர்.
ம். இல்ல இப்போ நீங்க இப்போ அந்த கடை எத்தனை வருஷமா, 2 வருஷமா வச்சிருக்கீங்களா?
15 வருஷமா இருக்கேன் சார் அங்க. ஆனா பங்கு அடிச்சு 75,000 செலவு பண்ணி, ஆமா 75,000 செலவு பண்ணி, ஆமா அங்கதான் இருக்கேன் நான்.
ஓ, அதே இடத்துல. ஓ, 15 வருஷமா அதே இடத்துல தான் நீங்க கடை வச்சிருக்கீங்க.
சென்னை வந்ததுல இருந்து அங்கதான் இருக்கேன்.
இல்ல இப்ப போலீஸ் வராங்க, ரெகுலரா போலீஸ் வருவாங்க இல்லையா அந்த ஏரியால?
ஃபர்ஸ்ட் பழக்கம்
அவங்க எதுவும் சொல்றது இல்லையா உங்கள்ட்ட?
சார். இன்னொரு விஷயம் கேளுங்க, அந்த ஹைவே டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டு போறாங்க, பின்னாடியே போலீஸ் வந்து நீ தான் லைசன்ஸ் வாங்கியிருக்கே, உன் கடையை இடிக்க மாட்டாங்க, கடையை கூட்டிட்டு நீ வீட்டுக்கு போன்ட்டாரு.
ம் ம்
அவர் பேச்சு கேட்டு போயிருந்தனாக்கா சுத்தமா ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்.
என்ன சொல்றாரு வந்து, நீ போயிடுமா, உங்க தான் லைசன்ஸ் இருக்குல்ல, உங்க எல்லாம் கையை வைக்க மாட்டாங்க, நீ வீட்டுக்கு போய் 2 நாள் கழிச்சு அதுக்கு வந்து கடை திறந்துக்கன்றாங்க.
ம். ஓகே. இல்ல இப்ப ரெகுலரா நீங்க மாமூல் வாங்குறதா சொல்றீங்கல்ல, அது எப்படி எல்லா கடையிலும் வந்து வாங்குறாங்களா அவங்க?
எப்படி இது பாரு. ம் நைட்டு ஆமாம் சார், நைட்டு போகிற கடையாகட்டும் பகல் போகிற கடையாகட்டும் ஒரு குறிப்பிட்ட கடைக்கு வாங்கிடுவாங்க அவங்க. அவங்க மாமூல் வாங்கிட்டாங்கனாக்கா பர்மிஷன் கொடுத்துருவாங்க, போட்டு வரலாம்.
இப்ப அடுத்த கட்டமா உங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க?
யாரு?
இல்ல இப்ப கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது சொல்லியிருக்காங்களா, நீங்க வேற எங்கேயும் கடை போட்டுக்கலாம் அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
நான் தான் சார் போனேன். வியாழக்கிழமை அடிச்சாங்க, வெள்ளிக்கிழமை கலெக்டர் ஆஃபீஸுக்கு போனேன். செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் போய் பார்த்தேன்.
சரி, என்ன சொன்னாங்க?
மனு எடுத்துட்டு போய் காமிச்சேன்.
ம்
அதுக்கு இந்த மாதிரி நான் சொன்னேன், எனக்கு இவ்வளோ பொருள் ஏப்பீடு ஆயிடுச்சு ஐயா, ஒன்று ஏப்பீடு இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா இந்த கடை வைக்கிறதுக்கு வேற இடமா வேற இடம் வேணா பார்த்து கொடுங்க ஐயா அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்
அவர் என்ன சொன்னாரு, நான் தள்ளு வண்டி தான் போடணும், நீ பங்க்கெல்லாம் அடிக்கக்கூடாது, தள்ளு வண்டி போகிறதா இருந்தால் நீ அந்த பங்க் எடுத்துட்டு அதே இடத்துல போட்டுக்கோ, தள்ளு வண்டி கூட உடச்சிடறாங்களே சார் அப்படின்னு நான் சொன்னேன்.
ம் ம். இல்ல அது உங்க கூட உங்க பக்கத்துல ஒரு கடை வச்சிருந்தாரா, அந்த தள்ளு வண்டியை அவர் கடையை உடைச்சிருக்காங்க இல்லையா, அது உங்க கூட இருந்தவர் தானா?
என் கடையா இருந்த இல்லை, என் கூட இருந்தவனுக்கு அலாட் ஆயிடுச்சு. அவனுக்கு முன்னாடியாவே சொல்லிட்டு அவன் எடுத்துன்னு போய் வச்சுட்டான் சுண்டல் கடைக்காரன்.
சரி சரி. இல்ல இல்ல ஒரு தள்ளு வண்டியும் உடைச்சிருக்காங்கல்ல ஜேசிபி வச்சு, அதை கேட்கறேன்.
அதுக்கப்புறம் ஆமா ஆமா, அது கட்டட வண்டி சார்.
தள்ளு வண்டி தள்ளிட்டு போறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகுமா? அதை தள்ளிட்டு போயிருவாரு அவரு.
ஓ அதுவா, சித்தா ஹாஸ்பிட்டலாண்ட, அது நம்ம கடை பக்கம் இல்லை, அது ஆப்போசிட் சித்தா ஹாஸ்பிட்டலாண்ட.
சரி சரி
நான் வந்து தாலுகா ஆஃபீஸ் ஆண்ட, ஆனா ஒரே ஏரியா தான், ஆப்போசிட் ஆப்போசிட்.
சரி சரி சரி. இல்ல அவரதையும் உடைச்சிருக்காங்களே, அதனால கேட்கறேன்.
ஆமா ஆமா, அவங்களுக்கு வந்துட்டு ஏற்கனவே அங்க ஒரு ஜூஸ் கடை இருந்திருக்கு, அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க, அவங்க நகர்த்தி போட்டாங்களாம் நேற்று.
சரி. இல்லம்மா, உங்களாவது பங்கு, அவரது தள்ளு வண்டி தள்ளிட்டு போயான்னா ஒரு அரை மணி நேரத்துல அவர் தள்ளிட்டு போயிட போறாரு, அதையும் உடைச்சிருக்காங்களே, அதனால கேட்கறேன். அவரும் வந்தாரு அவங்களோட?
அதுதான் அதான் அவர் நேற்று பேட்டி கொடுத்தாரு. அவர் என் கூட வரலைங்க சார்.
ம்.
கலெக்டர் ஆஃபீஸ் போறப்ப அவங்கெல்லாம் வரல, நான் மட்டும் தான் போனேன்.
சரி, ஓகே. இப்போ அதுதான் அடுத்து நீங்க அதே இடத்துல உங்களுக்கு வந்து கடை போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பங்க் மாதிரி வைக்க கூடாது, தள்ளு வண்டி மாதிரி வச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க.
பங்கு வைக்கக்கூடாது, தள்ளு வண்டி வைக்கணும், நைட்டு தள்ளிட்டு போயிடணும். நான் வந்துட்டு சாப்பாடு போடுறது, ஜூஸ் கடை, டீ கடை, மத்தியானம் வெரைட்டி ரைஸு, இவ்வளோ can water எல்லாத்தையும் வச்சு நான் ஒரு லேடிஸ் எப்படி 2 சிக்னல் தாண்டி வீட்டுக்கு வரணும் கிராஸ் பண்ணி, எப்படி நான் தள்ளிட்டு வருவேன்?
ம் ம் ம். இல்ல உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா?
எனக்கு 2 பசங்க சார்.
நீங்க இதனுடைய வாழ்வாதாரத்தை அடிப்படையா வச்சுதான் அந்த குழந்தைங்களுக்கு படிப்பு எல்லாமே நீங்க பாக்குறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார். ஆக்சுவலி நான் வந்துட்டு ஆதரவற்ற விதவை. எங்கள் வீட்டுக்காரர் வேறு மேரேஜ் பண்ணிட்டாரு, திருவண்ணாமலை பூர்வீகம்.
Okay okay.
அங்கேருந்து வேறு மேரேஜ் பண்ணதால நான் இங்கே வந்துட்டேன். எனக்கு கட்டின துணியோட என் பிள்ளைங்களை இட்டுன்னு வந்துட்டேன்.
இல்ல அங்க ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவங்க யாரும் உங்களுக்கு எந்த உதவியும் செய்யலையா இந்த இடிச்சதுக்கு அப்புறம்?
யாரும் செய்யல, ஆளுங்கட்சி எதுவும் செய்யலைங்க சார்.
சரி, ஓகே.
அது வந்து அவர் கேட்டாங்க, அந்த ஏரியா கவுன்சிலர் வந்து பார்த்தாரு, ஃபோனில் ஃபோட்டோ பிடிச்சாரு, உனக்கு நான் எல்லா உதவியும் பண்ணி தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்ல.
ம்
நீ ஒரு நாளுக்கு கம்முன்னு இருமா, கடையை திறக்காதன்னாரு. நான் ஒரு நாள் கம்முன்னு இருந்தா ஃபோன் பண்ணேன், அம்மா நானே கூப்பிட்றேன் ஃபோனை வைம்மா அப்படின்ட்டாரு.
ம்
அதுக்கப்புறம் அவரே எதிர்பார்த்துருந்தா ஆகாது அப்படின்ட்டு 2000 ரூபாய் கடன் வாங்கி நான் அன்னைக்கு தான் பழம் வாங்கிட்டு வந்துக்கிறேன். வாங்கிட்டு வந்து கடையை போய் திறந்தா தண்டல் கட்டணும், சீட்டு கட்டணும், குழு காசு கட்டணும், சாப்பிடணும், மாசம் பிறந்துச்சு, வாடகை கட்டணும்
ம் இல்ல இடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு நாள் முன்னாடி சொல்லியிருந்தா கூட நீங்க கடையை எடுத்துருப்பீங்க இல்லையா?
சார். 2 மணி நேரம் சொன்னேன் சார். நீங்க ஒரு நாள் கூட வேணாம், 2 மணி நேரம் சொன்னேன்.
சரி.
2 மணி நேரம். படப்பிலேருந்து வண்டி வருது, பெரிய வண்டி வருது, அந்த வண்டியில ஏத்திக்கிறேன் நான், இல்ல பொருளாவது எடுத்து வச்சுக்கிறேன்.
ம்
2 மணி நேரம் தான் சார் டைம் கேட்டேன். கையெடுத்து கும்பிட்டேன் சார். அப்போ கூட பாவம் பார்க்காம அமுக்கிட்டாங்க. போலீஸ் வரதான் அமுக்கு அமுக்குன்றாங்களே, இந்த பக்கமா அந்த பக்கம் நின்றுட்டு நான் போய் தடுக்கிறேன்.
ம்
அந்த பொண்ணு அப்பா லிஸ்ட் விடுங்க, தள்ளு தள்ளு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சரிங்கம்மா, நம்ம இது என்ன அடுத்த கட்டம் என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா நீங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா?
ஆ சரி சார், சரி sir, ரொம்ப thanks sir.
Okay, thank you, thank you.